கண்ணெதிரே தோன்றினாள்.
இந்த ஹார்ட் டிஸ்கோட வேல்யூ என்ன தெரியுமா? வேல்யூ.
சிவா,
இன்னொரு தடவை நீ என் கண்ணு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஏதாவது வெறுப்பேத்தன அப்புறம் நான் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். கழுத்தை நெரிச்சு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன்.
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு கடவுள் ஏன் இவ்ளோ சோதனையை கொடுக்கறாரு? மனசளவுல கூட நான் யாருக்கும் எந்த துரோகமும் நினைச்சதில்ல. என்ன சுத்தி ஏன் இவ்ளோ துரோகமும் சூழ்ச்சியும் நடக்குதுன்னு தெரியல. ஏன்டா அந்த உலகத்துல பிறந்தோன்னு எனக்கு தோணுது. ஏன் சிவா சார் என் மேல இப்படி எரிஞ்சு விழுறீங்க? நான் எந்த தப்பும் பண்ணல சார். எப்போ நீங்க என்ன மறந்துட்டீங்களோ அப்பவே நான் பாதி செத்துட்டேன். மிச்சம் இருக்கிறது என் உடம்பு மட்டும்தான். என்னோட மனச எல்லாரும் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க சார். இப்ப இந்த உசுரை நான் ஏன் இன்னும் கையில புடிச்சு வச்சிருக்கேன்னா அதுக்கு காரணமே நீங்க தான் சார். உங்க காதலுக்காக மட்டும்தான் இன்னும் உங்க காலடியில நான் நாய் மாதிரி சுத்தி சுத்தி வரேன் சார். நீங்க சீக்கிரமா சரியானா மட்டும்தான் எல்லாமே மாறும். கடவுளே, அவரை மறுபடியும் என்னோட சிவா சாரா எனக்கு கொடுத்துரு. எனக்கு வேற எதுவும் வேண்டாம்.
ஹே, நானும் சிவாவும் லாங் டிரைவ் போறோம். யாராவது வந்து கேட்டாங்கன்னா வெளியில போயிருக்காங்கன்னு சொல்லிடு. நாங்க வர வரைக்கும் வீட்டை பாத்துக்கோ, அவுட் ஹவுஸ் போய் தூங்கிறாத. சிவா, நீ போய் கார்ல வெயிட் பண்ணு, நான் வரேன்.
ம் ம் சரி வா.
என்ன வயித்தெரிச்சலா இருக்கா? இருக்கணும். ஒருவேளை அப்படி இல்லைன்னா உனக்கு நான் இருக்க வைப்பேன். இனிமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் இங்க நடக்கிறத பார்த்து நீ செத்து செத்து பொழைக்க போற. தொட்டு தாலி கட்டினாலாம் பொண்டாட்டி ஆயிட முடியாது. கூடவே இருந்து குடும்பம் நடத்தி அவங்க வாழ்றதுக்கு ஒரு அடையாளமா குழந்தை பிறக்குதே, அந்த விஷயம் எனக்கும் சிவாவுக்கும் மட்டும்தான் நடக்க போகுது. அதனால நீயா இங்கிருந்து கிளம்பி போயிட்டனா உனக்கு உயிராவது மிஞ்சும். இல்லன்னா நானும் அவனும் ஜோடி போட்டு நடக்கிறத நீ இப்படி கடைசி வரைக்கும் பார்த்துட்டு பாவம் நீ அழுதுகிட்டே தான் இருக்கணும். பாய்.
ஹலோ ஹலோ, ஃபோன் அட்டன் பண்ணா யாருன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹலோ, ஃபோன் அட்டன் பண்ணா பேச வேண்டியதானே? ஃபோன்ல யாரு? நீ ஃபோன் அட்டன் பண்ணா மட்டும் பேசுறாங்க, நான் அட்டன் பண்ணா எதுக்கு பேச மாட்டேன்றாங்க? ஆப்போசிட்ல பேசுறவங்களுக்கு எந்த தப்பும் இல்லைன்னா என்கிட்ட சொல்லலாம்ல.
முதல்ல எனக்கு வந்த போனை நான் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எடுத்ததே தப்பு. என் போனை அட்டன் பண்றதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கணும். சரி அதை விடுங்க, அட்லீஸ்ட் போனை எடுத்தாவது என்கிட்ட நீங்க கொடுத்துருக்கலாம், அதுவும் பண்ணல. சரி போனை தான் எடுத்தீங்க, போன்ல கோவப்படாம அட்லீஸ்ட் டீசென்டாவது பேசியிருக்கலாம்ல. நான் உங்க மேல எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன் அருண், ஆனா ஏன் வர வர நீங்க இவ்ளோ சீப்பா நடந்துக்கிறீங்க அருண்?
நானும் போனா போகுதுன்னு ஒவ்வொரு வாட்டியும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடான்னா கேவலம் ஒரு தேர்ட் பர்சன் கொடுக்குற மரியாதையை கூட நீ எனக்கு கொடுக்க மாட்டேங்கிற. உன் போனை அட்டன் பண்றதுக்கு நான் எதுக்கு உன்கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்? நீ என் பொண்டாட்டி. பொண்டாட்டி போனை அட்டன் பண்றதுக்கு உலகத்துல எந்த புருஷனும் அவன் பொண்டாட்டி கிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
நான் எதையெல்லாம் பார்த்து உங்களை லவ் பண்ணணும், அந்த குவாலிட்டி எதுவுமே இப்போ உங்ககிட்ட இல்ல. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல அருண். பொண்டாட்டினா உங்க வீட்டு வேலையை செய்யற அடிமை கிடையாது. அவளும் மனுஷிதான். அவளுக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட், ஃபீலிங்ஸ் எல்லாமே இருக்கதான் செய்யும். என்னதான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசி இருக்கு.
எனக்கு தெரியாம அப்படி என்ன உனக்கு பிரைவேசி? இதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிட்டேனா? நீயும் மாற ஆரம்பிச்ச, இப்ப நானும் மாறிட்டேன். ஃபர்ஸ்ட்லாம் உனக்கு ஃபோன் வந்தா என் முன்னாடி ரூம்ல உட்காந்தானே பேசுவ. இப்ப என்னடானா எப்போ ஃபோன் வந்தாலும் போனை எடுத்துட்டு வெளியில போயிடுற. எப்பயும் போல இங்கே உட்காந்து பேச வேண்டியதானே?
எல்லாத்துக்கும் உங்ககிட்ட உட்காந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க அவங்களுக்கும் 1008 பிரச்சனை இருக்கும். இப்ப வரைக்கும் எந்த பர்சனல் காலையும் நான் வெளியே போய் பேசினது இல்ல. இப்ப வந்தது அபிஷியல் ஃபோன் கால். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கும்போது சில நேரங்கள்ல நெட்வொர்க் ப்ராப்ளம் ஆகும். அதனாலதான் வெளியில போய் பேசுறது. ஏதோ பெரிய குத்தம் பண்ண மாதிரி இவ்ளோ சீரியஸா கத்திட்டு இருக்கீங்க.
வேலைக்கு போறதுக்கு முன்னாடி புருஷனை புருஷனா பார்ப்பாங்க. ஆனா எப்ப வேலைக்கு போறாங்களோ அப்பையில இருந்து புருஷனை வீட்டு வேலைக்காரனா தான் பார்ப்பாங்க. பொம்பளைய வேலைக்கு அனுப்பிட்டு ஆம்பளைங்க இப்படி வீட்டில் இருக்கிறது மரியாதையா இருக்காது.
அருண், நான் ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டேன், மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. நான் ஆஃபீஸ் கிளம்புறேன். அத்தையை பத்திரமா பாத்துக்கோங்க. பாய் அருண்.
என்னாச்சு சக்தி? என்ன ஏதோ நின்னு யோசிச்சுட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல பிரியா, இப்பெல்லாம் சிவா சார் என்னை பார்த்தாலே டென்ஷன் ஆகுறாரு இல்லையா, அதான் இந்த துணியை எடுத்துட்டு போய் அவர் ரூம்ல வைக்கலாமா வேண்டாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். பிரியா, நீ எனக்கு ஒரு உதவி செய்றியா? சிவா சார் ரூம்ல நீ இதை எடுத்துட்டு போய் வச்சுட்டு வா, கிச்சன் வேலையை நான் பாத்துக்கிறேன். இந்தா.
சரி சக்தி.
இப்பதான் அனிதா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
சிவா, சிவா.
யார் இவன்? யாருப்பா நீ? யார பார்க்க வந்திருக்கீங்க?
அம்மா, சிவா ஃப்ரெண்டுமா. என் பேர் மகேஷ். சிவாவுக்கு 3 டேஸாக கால் பண்ணிட்டு இருந்தேன். சிவா ஃபோன் எடுக்கல, அதான் நேரில் வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா, சரி உள்ள வாங்க. சிவா உள்ளதா இருக்கான், வந்துருவான்.
சரிம்மா.
உட்காருங்க. சக்தி,
அம்மா,
காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா. இந்தாங்கண்ண.
என்ன சக்தி, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. என்ன சோகமா இருக்கீங்க? சிவா ஏதாவது திட்டினானா? அவன் எப்பவும் அப்படிதான் திடீர்னு கோவப்படுவான். நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. ஏன் கிச்சன்ல இருக்கீங்க? சிவா கூட எங்கேயாவது வெளியில போக வேண்டியது தானே? அம்மா, சக்தியும் சிவாவும் சேர்ந்து தான் எங்க கல்யாணத்தையும் நடத்தி வச்சாங்க. அப்புறம் சக்தி, நீங்க கல்யாணம் பண்ணி வச்ச நல்ல நேரம் என் ஒய்ஃபு கன்சீவா இருக்கா. உங்களுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ண நாங்களே குட் நியூஸ் சொல்லிட்டோம். ஆனா நீங்க இப்ப வரைக்கும் எந்த குட் நியூஸும் சொல்லல.
அத்தை, இவன் பேசுறத மட்டும் சிவா கேட்டா எல்லாமே கெட்டு போயிடும். சிவா வரத்துக்கு முன்னாடி ஏதாவது பண்ணுங்க அத்தை.
ஆமா அனிதா, இவன் சிவா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவானோன்னு எனக்கு டென்ஷனா தான் இருக்கேன். இவன் இத பத்தி தான் பேசுவான்னு தெரிஞ்சா சிவா வீட்ல இல்லைன்னு சொல்லி துரத்தி விட்டுருப்பேன். இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அனிதா.
ஏய் மகேஷ்,
ஹே சிவா, எப்படி இருக்க?
டேய் வா வா வா, உட்கார் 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 உட்கார். எப்படா இருக்க?
நான் இருக்கிறது இருக்கட்டும், உனக்கு என்னாச்சு? 3 நாளாக நான் உனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ அட்டன் பண்ணவே இல்லை. உன்னை பற்றி தான் சக்திகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
டேய், என்னை பத்தி நீ எதுக்குடா அவகிட்ட கேக்குற? சொல்றா, அவகிட்ட ஏன் கேட்ட?
இல்ல சிவா சார், அவர் வீட்டுக்கு தான் ஃபோன் பண்ணாரு. அவர் உங்களை பத்தி தான் கேட்டாரு, மத்தபடி வேற எதுவும் இல்ல. இல்லைன்னா உங்களை பத்தி அவர் என்கிட்ட என்ன கேட்க போறாரு? Sir coffee.
உன் மனசுல என்ன பெரிய இவன் நினப்பா? ஏய், நான் உங்ககிட்ட இப்போ காஃபி கேட்டேனா? எப்போவுமே சொன்ன வேலையை மட்டும் செய், தேவையில்லாத இந்த அதிக பிரசங்க வேலையெல்லாம் பண்ணாத. என்ன? ரொம்ப நாளைக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டை பார்த்து பேசிட்டு இருக்கேன். சும்மா இப்படி குறுக்க குறுக்க வந்து உன் மூஞ்சியை காமிச்சு என்னை மூட் அவுட் பண்ணாத. Get lost.
என்னாச்சு இந்த சிவாக்கு? ஏன் சக்தி கிட்ட இப்படி கடுமையா நடந்துக்கிறான்? எப்பவுமே சக்தி கிட்ட மரியாதையா நடந்துக்குவான். இவன் தான் சக்தியை பார்த்து பம்புவான். இன்னைக்கு ஏன் இப்படி இன்சல்ட் பண்றான் சக்திய? என்னாச்சு சிவா உனக்கு? எதுக்காகடா சக்தி கிட்ட இப்படியெல்லாம் கோவப்படுற?
மகேஷ், ஒரு நிமிஷம் வாங்களேன் ப்ளீஸ்.
ஆ, கொஞ்சம் பொறுங்கம்மா, சிவா கிட்ட பேசிட்டு இருக்கேன், பேசி முடிச்சுட்டு வந்துடுறேன். நீ சொல்லு சிவா, என்னாச்சுடா உனக்கு?
அத்தை,
ஐயோ
அத்தை,
அம்மா, என்னாச்சுமா?
என்னத்த வலிக்குதா?
என்னம்மா நீங்க தள்ளுங்க, வலிக்குதா?
பார்த்து
ஆ,
ஆமா சிவா.
இருந்திருக்கலாம்ல.
ஏம்மா கொஞ்சம் கவனமா இருக்கலாம்ல. ஆ, என்னம்மா நீங்க?
இல்ல சிவா, எப்படி இது விழுந்துச்சுன்னே தெரியல. ரொம்ப வலிக்குது சிவா, முடியல அனிதா.
சரி சிவா, நான் அப்புறமா வரேன், அம்மாவை பார்த்துக்க.
டேய் ஏன்டா?
ஆமாண்டா, சரி பாய்.
சரி பார்த்து போயிட்டு வா.
ஓகே.
ம், காட்டுங்க.
இல்ல பரவாயில்ல.
இப்ப பரவாயில்லையா?
ஓகே தான்.
இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஏதோ தப்பா இருக்கே.
அப்புறம் திவ்யா கொஞ்ச நாள் உங்களை கவனிச்சிட்டு இருக்கேன்.
சார்,
இப்பெல்லாம் நீங்க முன்ன மாதிரி இல்லையே. வெளியில சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் உள்ளுக்குள்ள அப்செட்டா இருக்கீங்கன்னு தெரியுது.
சார் நான் ரொம்ப லக்கி சார். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். இந்த உலகத்திலேயே எனக்கு கிடைச்ச பெஸ்ட் ஹஸ்பண்ட் மாதிரி வேற எந்த பொண்ணுக்கும் கிடைச்சிருக்க மாட்டாங்க. என்னோட ஹஸ்பண்ட் அருண் ரொம்ப பொறுமைசாலி சார். அதோட மட்டும் இல்லாம ரொம்ப திறமையான நேர்மையான மனுஷனும் கூட. நான் அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் அவர் என்ன மகாராணி மாதிரி வச்சு உள்ளங்கையில தாங்குறாரு சார். உண்மையை சொல்லணும்னா எங்க அப்பா அம்மா கூட இருந்ததை விட அவரு கூட இருக்கும்போது தான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். அந்த அளவுக்கு என்னை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. என்னன்னு தெரியல சார், கொஞ்ச நாளா அவருக்கும் எனக்கும் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அதுக்கு காரணம் அவர் ஜாப் இல்லாம வீட்லயே இருக்கிறது தான்னு நினைக்கிறேன். அவருக்கு மட்டும் அவர் திறமைக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா மறுபடியும் அவர் என்னோட பழைய அருணா கிடைச்சிருவாருன்னு நான் நம்புறேன் சார். காலையில எழுந்ததும் வேலை இல்லைங்கிற ஸ்ட்ரெஸ்ஸை தான் அப்பப்ப என் மேல காட்டுற மாதிரி இருக்கு. ஆனா என்கிட்ட காட்டாம வேற யார்கிட்ட காட்ட முடியும்? அதான் சார் ரீசண்டா வேலையில பெருசா என்னால கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. அவரை மாதிரி கேர் பண்ற ஹஸ்பண்ட் வேற யாருக்குமே கிடைக்க மாட்டாங்க சார். நான் இப்ப ஏதாவது அவருக்கு வேலை வாங்கி கொடுத்தா கூட அது தன்னோட திறமைக்கு கிடைச்ச வேலை இல்ல, தன்னோட மனைவி சொல்லிதான் கிடைச்சதுன்னு அவரு ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணுவாரு சார். அது எனக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் சார் இருக்கும். அதனால ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க சார். இது என்னோட ஹம்பிள் ரெக்வெஸ்ட்
என்னம்மா ரிக்வெஸ்ட்னு பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க? உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
சார். நான் இப்ப வந்து அவரோட ரெஸ்யூமை உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்றேன். நான் தான் அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணேன்னு தெரியவே கூடாது.
ஓகேம்மா.
நீங்க உங்க சோர்ஸ் மூலமா அவருக்கு ஏத்த ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுங்க சார். அது எங்க ஃபேமிலிக்கு ரொம்ப உதவியா இருக்கும் சார்.
ம்,
ஆனா இது எந்த சுச்சுவேஷன்லயும் என் ஹஸ்பண்டுக்கு தெரியவே கூடாது சார்.
கண்டிப்பா செய்யறேம்மா. உண்மையிலே உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப லக்கி. அதனால தான் ஒய்ஃபா நீங்க கிடைச்சிருக்கீங்க.
அண்ணே ஒரு நிமிஷம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னம்மா சக்தி, சிவாவுக்கும் உங்களுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஆமாண்ணே, ப்ராப்ளம் எங்களுக்குள்ள இல்ல, சிவா சாருக்கு மட்டும்தான்.
சக்தி, நீங்க ஏதோ என்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதே சமயத்துல அதை மறைக்கிறீங்க.
உங்க கூட பிறந்த அண்ணனா நினைச்சு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுங்க. நீங்க சொல்றத சிவா கிட்ட மட்டும் இல்ல, நான் என்னோட ஒய்ஃப் கிட்ட கூட ஷேர் பண்ண மாட்டேன்.
அண்ணே, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல செலக்டிவ் அம்னிஷியா வந்துருச்சு. இந்த வீட்ல இருக்கிற எல்லாரையும் அவருக்கு தெரியுது. ஆனா அவர் என்ன கல்யாணம் பண்ணதும் என் கூட அவர் வாழ்ந்துட்டு இருந்ததும் எதுவுமே இப்ப அவருக்கு ஞாபகத்துல இல்ல.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிருச்சு, நீங்க தான் உங்க பொண்டாட்டின்னு சொல்லலாம்ல?
அப்படி ஒரு சந்தர்ப்பம் மட்டும் இருந்துச்சுன்னா இது வரைக்கும் நான் சொல்லாம இருந்திருப்பேனா? யாராவது இப்ப அவருக்கு பழச ஞாபகப்படுத்தினா அந்த நேரத்துல அவர் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுறாரு. அப்படி ஆகுறப்போ அவரு கோமாக்கு போகவும் வாய்ப்பு இருக்கு. அவருக்கா எப்ப பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருதோ, எப்ப தெரிய வருதோ, அப்ப தெரிஞ்சுக்கிட்டாருன்னா எந்த பிரச்சனையும் இல்லைனா. அந்த நாளுக்காக தான் நானும் காத்துட்டு இருக்கேன். அதுக்காக தான் நான் இந்த வீட்லயே இருக்கேன்.
கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா நான் அடுத்த முறை உங்களை பார்க்கறப்ப நீங்களும் சிவாவும் மறுபடியும் புருஷன் பொண்டாட்டியா ஒன்று சேர்ந்து இருக்கணும். கவலைப்படாதீங்க சக்தி. உங்களோட நல்ல மனசுக்கும் சிவாவோட வெள்ளந்தியான மனசுக்கும் இனிமே எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உங்க ரெண்டு பேரையும் பார்த்து மனசு விட்டு நிறைய பேசணும்னு தான் வந்தேன். ஆனா எதுவுமே பேச முடியாத நிலைமையில வாய் அடிச்சு போய் நிற்கிறேன். சரி சக்தி, நான் வரேன்.